வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் ரெகுலராக நம்ம பலன் சொல்கிறதுக்கு எளிமையான வீடியோவை நம்ம பார்த்துட்டு வரோம். அதான் விதிகளோட. அந்த வகையில் இன்றைக்கி உறவுகள், ஒரு ஜாதகத்தை பார்த்து எல்லா உறவுக்கும் கேட்குறாங்களே. இப்போ வர்றவங்க வந்து ஜாதகத்தை கொடுத்துட்டு எங்கள் அம்மாவுக்கு எப்படி இருக்கும், அப்பாவுக்கு எப்படி இருக்கும், தம்பி எப்படி இருக்காங்க, என் பொண்ணு எப்படி இருக்குது, இப்படியே உறவுகளுக்கு அவங்களுடைய உறவுகள் பற்றி கேட்குறாங்க. அப்போ ஒவ்வொரு ஜாதகமும் ஒரு குடும்பத்தில் நடக்கிற நிகழ்வை கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்படி சொல்லலைன்னா அந்த ஜோதிடம் அப்படின்றதே பொய்யாயிடும்ல. இப்போ ஒரு ஜாதகம் மட்டும்தான் வந்து அவங்களுடைய நிகழ்வை சொல்லும், இன்னும் ஒரு ஜாதகத்தில் அந்த நிகழ்வு காட்டாது அப்படின்னு இருக்காது. கண்டிப்பாக ஒரு குழந்தையோட ஜாதகத்தில் அப்பாவுக்கு பாதிப்பு அப்படின்னா அந்த மனைவியோட ஜாதகத்துலேயும் கணவருக்கு பாதிப்புன்னு இருக்கும். இன்னொரு குழந்தையோட ஜாதகத்துலேயும் அப்பாவுக்கு பாதிப்பு இருக்கும். அந்த கணவரோட அந்த மனைவியோட தம்பி ஜாதகத்துலேயும் மாமாவுக்கு பாதிப்பு அப்படின்னு இருக்கும். அப்படி இருக்கும். நீங்கள் அந்த உறவுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா துல்லியமாக சொல்ல முடியும். ஓகேங்களா? அதுபோல் அந்த உறவுகள் ஜாதகத்தில் எப்படி பார்க்குறதுன்னு எல்லாருக்கும் குழப்பமாக இருக்கும். அது ஒன்று ரொம்ப ஈஸி தான், தெரியாதவங்க மட்டும் இதை எடுத்துக்கோங்க. உறவுகள் அப்படின்றது ஒரு ஜாதகத்தை பார்த்து எல்லா உறவுகளும் சொல்ல முடியும். அப்போ நம்ம அப்போ நடக்கிற தசா புத்தி ஒரு ஜாதகம் நம்மகிட்ட வரும்போது அது எந்த உறவுக்கு வந்து பாதிப்பான காலகட்டமாக நடக்குது அப்படின்னு அவங்களுக்கு சொல்கிறதுக்கு அது பயன்படுதுங்க. ஓகேங்களா? ஒரு உறவுக்கு நல்லா இருக்கும், ஜாதகருக்கு அது நல்லா இருந்தது அப்படின்னா இன்னொரு அந்த ஜாதகரோட உறவுகளுக்கு அந்த இடம் வந்து வேலை செய்கிற இடம் கெடுதலாக இருக்கும். அதுபோல் அந்த உறவுகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றபடி பலன் சொன்னோன்னா நல்லாயிருக்கும். அதுபோல் ஒரு ஜாதகத்தை வச்சு எல்லா உறவுகளுக்கும் சொல்லலாம். ஆனால் சொல்கிறது அப்படின்றது இந்த காலகட்டத்தில் அதுக்கேற்ற தட்சணை பெரும்பாலும் கொடுக்க மாட்டாங்க. அதை சொல்கிறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. அவங்க கேட்காத எந்த ஜோதிடத்தில் எப்பயுமே அவங்க கேட்காத ஒரு விஷயத்தை நம்ம சொல்லக்கூடாதுங்க. கேட்காத நம்மளுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்க முடியாது. எந்த கேள்வி கேட்குறாங்களோ கேள்விக்கு பதில் அப்படி சொல்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்மளுக்கு தெரியுன்றதுக்காக சொல்லக்கூடாது. ஏன்னா ஜாதகத்தில் ஒரே மாதிரி விதிகள் எல்லா ஜாதகத்துலேயும் ஒரே மாதிரி வேலை செய்கிறது இல்லை. அதை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஜாதகத்தில் ஒரு உறவுக்கு ஒன்று சொல்லுதுன்னா அவங்க ஜாதகத்தில் அந்த பாதிப்பு அப்படின்னு நம்ம ஒரு உறவுக்கு சொல்கிறோம் அப்படின்னா அந்த பாதிப்பு எந்த அளவுக்கு வீரியமாக இருக்குது அப்படின்றத அவங்க ஜாதகம் சொல்லும். ஆனால் ஒரு அவங்க ஜாதகத்தையும் சேர்த்து தான் முடிவு பண்ணணும். ஆனாலும் அந்த ஜாதகம் வந்து குறிப்பிட்ட ஒரு ஜாதகம் இந்த உறவுக்கு இந்த காலகட்டத்தில் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு பயன்படும். ஓகேங்களா? அந்த வகையில் உறவுகள் வந்து நம்ம பேசிக்காக எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்ப்பேன். சாதாரணமாக எல்லாருக்குமே தெரியும், ஜாதகர்னா ஒன்று தான், லக்னம் தான் ஜாதகர். மூணாம் இடம் சகோதரஸ்தானம். மூணாம் இடம் சகோதரஸ்தானம். இதெல்லாம் வந்து பேசிக்கான விஷயம். மூணாம் இடம் சகோதரஸ்தானம், நாலாம் இடம் தாய், ஐந்தாம் இடம் குழந்தை தாத்தா, ஏழாம் இடம் மனைவி, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியுது, அதனால் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு 9ஆம் இடம் தந்தை, 11ஆம் இடம் மூத்த சகோதரம், இதெல்லாம் சொல்கிறோம். இதெல்லாம் வந்து நம்ம முக்கியமாக பேசிக்காக தெரிஞ்சு வச்சிருக்கிற இடம். அப்போ நீங்கள் எந்த உறவுகள் கேட்டாலும் அந்த உறவுக்கு தாய், அந்த உறவுக்கு சகோதரம், அந்த உறவுக்கு வந்து மூத்த சகோதரம், அந்த உறவுக்கோட மனைவி அப்படின்னா அந்த பாவத்துலேருந்து எடுத்துக்க வேண்டியதான். தெரியுதுங்களா? இப்போ ஜாதகர் அந்த உறவுக்கு சகோதரம் அப்படின்னும் போது அந்த இடத்துலேருந்து எடுத்துக்கணும். இப்போ லக்னம் அப்படின்றது ஜாதகர். அப்போ 3ஆம் இடம் உதாரணத்துக்கு 4ஆம் இடம்ன்றது தாயின்னு எடுத்துக்கிறோம். அப்போ மனைவி அப்படின்றது 7ஆம் இடமா? அப்போ தாயின்றது 4ஆம் இடம். 7ஆம் இடத்துக்கு 4ஆம் இடம் அப்படின்றது மனைவியோட, நம்மளுடைய மனைவியோட இல்லை கணவரோட தாய் அப்படின்னு சொல்கிறோம். 7ஆம் இடத்துக்கு 4ஆம் இடம். 7லேருந்து எடுத்திங்கன்னா 1 2 3 4 7 4 அப்படி 10ஆம் இடம் அப்படின்றது மாமியார். ஓகேங்களா? இப்போ 9ஆம் இடம் அப்படின்றது தந்தை. அப்போ 7ஆம் இடத்துலேருந்து இப்போ லக்கணத்துக்கு 9ஆம் இடம் நம்மளுடைய தந்தை. 7ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து 9ஆம் இடம் இப்படியே போனீங்கன்னா 3ஆம் இடம் வந்து 3ஆம் இடம் அப்படின்றது மாமனார். 3ஆம் இடம் எப்பயுமே சகோதரர், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. 3ஆம் இடம் ஏன் மாமனார்னு ஏதிருக்கின்றது 7ஆம் இடத்துக்கு 3ஆம் இடம். இப்போ இந்த மாமனாரோட, இந்த மாமனார்னு வச்சுங்க, இதை மாமனாரோட அப்பாவுக்கு மாமனாரோட அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டாங்கன்னா இங்கே பாருங்கள், மாமனார் அப்படின்றது 3, அம்மான்றது 4. அப்போ 3லேருந்து 4 எடுத்துக்க வேண்டியதான். 6ஆம் பாவத்தை பார்த்து மாமனாரோட அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டாங்கன்னா அப்படி சொல்லலாம். இப்போ 4ஆம் இடம் வந்து தாய், தாய் மாமா அப்படின்றது அம்மாவுக்கு தம்பியும் இருப்பாங்க, அம்மாவுக்கு அண்ணனும் இருப்பாங்க. தம்பி அப்படின்றது 3ஆம் இடம், அம்மா அப்படின்றது 4ஆம் இடம். அடுத்த இளைய சகோதரம் அப்படின்றது 3ஆம் இடம். அதனால் 6ஆம் இடம் அப்படின்றது 6ஆம் இடம் அப்படின்றது தாய் மாமான்னு எழுதியிருக்குங்க. 4ஆம் இடம் அம்மாவுக்கு தம்பியோ இல்லை தங்கச்சியோ சித்தி, அம்மாவுக்கு அடுத்த பிறந்தது தங்கச்சி, அப்படி இல்லைன்னா அம்மாவுக்கு தம்பி யாராவது இருந்தாங்கன்னா அது 6ஆம் பாவத்தை தான் குறிக்கும். அம்மாவுக்கு அண்ணன், அம்மாவுக்கு முன்னாடி பிறந்த அண்ணன் அப்படின்றது மூத்த சகோதரம் அப்படின்றது 11 தானே. நம்மளுடைய லக்கணத்துலேருந்து 11ன்றது நம்மளுடைய மூத்த சகோதரம். அம்மாவுடைய மூத்த சகோதரன்றது அம்மான்ற ஸ்தானத்திலிருந்து 11ஆம் இடம் அப்படின்னு எடுத்தோன்னா இது இந்த இடம் 2ஆம் இடம் வந்துடும். இதுதான் வந்து அம்மாவோட அண்ணன்றது நம்மளுக்கு மூத்த தாய் மாமா. அப்படி இல்லைன்னா அம்மாவுக்கு அந்த அக்கா இருந்தாங்கன்னா அவங்க பெரியம்மான்னு சொல்கிறோம். அதுதான் 2ஆம் இடம் வந்து தாய் மாமா பெரியம்மான்னு எழுதியிருக்கிறேன். ஓகேங்களா? முதல் குழந்தை அப்படின்றது 5ஆம் இடம். 5ஆம் இடம் முதல் குழந்தை அப்படின்னா அந்த குழந்தையோட சகோதரன் தானே அடுத்த குழந்தை அப்படின்ற போது 7ஆம் இடம் வந்து 2வது குழந்தை. அப்போ இதுக்கு ஒரு சகோதரம் அப்படின்னா 9ஆம் இடம் வந்து 3வது குழந்தை அப்படின்னு எடுத்துக்கலாம். இது முதல் 5ஆம் இடம் வந்து நம்மளுடைய குழந்தை. அப்போ இந்த நம்ம குழந்தையோட கணவர் அப்படின்றது 5லேருந்து 7ங்க. நம்மளுடைய குழந்தை லக்கணத்துக்கு 5 வந்து நம்ம குழந்தை. இவங்களுடைய திருமண வாழ்க்கை, இவங்களுடைய கணவன் மனைவி அப்படின்றவங்க அதுலேருந்து 7ஆம் இடம் 11ஆம் இடம். அப்போ 11ஆம் இடம் அப்படின்றது மருமகன் மருமகள் அதை குறிக்கும். 11ஆம் இடம்ன்றது மருமகன் மருமகளை குறிக்கும். இப்போ நீங்கள் எதை ஒன்றாலும் எடுத்துக்கலாங்க. அதுபோல் இப்போ 2ஆம் இடம், ஒரு 3ஆம் இடம் எடுத்துக்கிறோம். 3ஆம் இடம் தான் வந்து மாமனார்னு சொல்லிட்டோம். மாமனாரோட முதல் குழந்தையோட கணவர், மாமனாருன்னு வச்சுங்க, மாமனாரோட இரண்டாவது மாமனாரோட தம்பி. இந்த மாமனார் அப்படின்றது 3வது இடம். அவங்களுடைய தம்பி அப்படின்றது அதுலேருந்து 5வது இடம். மாமனோட தம்பி அப்படின்றது சின்ன மாமனார்னு சொல்கிறல்ல, அது 5ஆம் இடம். அவங்களுடைய முதல் குழந்தை அப்படின்றது 9ஆம் இடம். அப்போ மாமனாரோட தம்பியோட முதல் குழந்தை அப்படின்னு கேட்டாங்கன்னா இப்படி எடுக்கலாம். 9ஆம் இடம் எடுத்து அவங்களுடைய மாமனாரோட தம்பியோட முதல் குழந்தை அப்படின்னு எடுக்கலாம். நீங்கள் எந்த உறவுக்கு எடுத்தாலும் இந்த கட்டத்தை பார்த்து நீங்கள் பேசிக்கான விஷயத்த 3ஆம் இடம்னா சகோதரம், 11ஆம் இடம்னா மூத்த சகோதரம், 7ஆம் இடம்னா மனைவி, 9ஆம் இடம்னா தந்தை, அதுபோல் 11ஆம் இடம்ன்றது மருமகன் மருமகளை எடுத்துடலாம். இப்படி நீங்கள் வந்து இந்த உறவுகளை இந்த பாவங்கள் பாவத்து பாவம் வச்சே நீங்கள் எடுத்துடலாங்க. ஓகேங்களா? இப்போ யாராவது தாத்தாவோட தம்பி மனைவி எப்படி இருக்கிறாங்க, எங்கள் தாத்தாவோட தம்பி மனைவி எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. தாத்தா அப்படின்றது 5, அவங்களுடைய தம்பின்றது 7, அவங்களுடைய மனைவின்றது லக்னம். அப்போ லக்னத்தோட அமைப்பை வச்சு தான் தாத்தாவோட தம்பி மனைவி, தாத்தாவோட முதல் தம்பி இருந்தாங்கன்னா அவங்களுடைய மனைவி அப்படின்றது லக்னம். ஓகேங்களா? தாய் மாமாவனோட மூத்த தாய் மாமாவோட மருமகள் எப்படி இருக்கிறாங்க, மூத்த தாய் மாமாவோட மருமகள் அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுங்க. மூத்த தாய் மாமா அப்படின்றது 4ன்றது அம்மா, மூத்த தாய் மாமான்றது 2, மூத்த தாய் மாமாவோட மருமகள் அப்படின்றது இந்த 2ஆம் இடத்துக்கு 5ஆம் இடம் தான் அவங்களுடைய மகன் அப்படின்றது 6, இவங்களுடைய மனைவி தான் இவருடைய மருமகன். அப்போ மூத்த தாய் மாமாவோட மருமகள் எப்படி இருக்காங்கன்னு கேட்டால் அந்த 12ஆம் இடத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? மூத்த தாய் மாமன் தாயின்றது இது, அவங்களுக்கு அண்ணன் அப்படின்றது 2ஆம் பாவம், அவங்களுடைய குழந்தை அப்படின்றது அதுலேருந்து 5ஆம் பாவம், அவங்களுடைய மனைவி அப்படின்றது அதுலேருந்து 7ஆம் பாவம். அப்போ மூத்த தாய் மாமாவோட மனைவி அப்படின்னு சொல்கிறோம். அப்படியே எடுத்துக்கினா இப்படி எடுத்துக்கலாம். எங்களுடைய மாமியாரோட அப்பாவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் மாமியார் அப்படின்றது 10ஆம் பாவங்க. இவங்களுடைய அப்பா அப்படின்றது மாமியாரோட அப்பான்றது இதுலேருந்து 9ஆம் பாவம். ஓகேங்களா? இதுலேருந்து 9ஆம் பாவம் அப்படின்றது 6ஆம் பாவம். லக்னத்துக்கு 7ஆம் பாவம் கணவன் மனைவி, அவங்களுடைய அம்மா அப்படின்றதான் மாமியார். இவங்களுடைய அப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டால் இதுலேருந்து 9ஆம் இடம் அப்படின்றது 6ஆம் இடத்தை பார்த்து தான் மாமியாரோட அப்பாவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எப்படி இருக்குன்னு கேட்டாங்கன்னா இப்படி சொல்லலாம்.
மனைவியோட தங்கச்சிக்கு குழந்தை இல்லை அப்படின்னு கேட்குறாங்கன்னா அது எப்படி இருக்கும் நம்ம ஜாதகத்தில் இண்டிகேட் பண்ணோம். மனைவி அப்படின்றது 7ஆம் இடம், அதனுடைய சகோதரம் அப்படின்றது 9ஆம் இடம், அவங்களுடைய குழந்தை அப்படின்றது அதுலேருந்து லக்னம். இது மனைவியோட தங்கச்சியோட குழந்தையை குறிக்கிற இடம். மனைவி அப்படின்றது 7ஆம் இடம், அவங்களுடைய சகோதர ஸ்தானம் 9, அவங்களுடைய குழந்தை அப்படின்றது நம்மளுடைய லக்கண பாவம். அப்போ இந்த லக்கண பாவம் தான் மனைவியோட சகோதரோட குழந்தையை குறிக்கும். அது சகோதரனோ சகோதரியோ யாராக இருந்தாலும் அவங்களுடைய குழந்தைன்றது லக்கண பாவத்தை குறிக்கும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல தான் உறவுகள் இருக்கும். பேசிக்கான உறவுகள் ஞாபகம் வச்சுங்க. அவங்க எந்த உறவுகளுக்கு அதை பற்றி கேட்குறாங்களோ அந்த பாவத்தை வச்சுக்கிட்டு அதுலேருந்து கையை வச்சு எண்ணி பாருங்கள். அது வந்து உங்களுக்கு சரியாக உறவுகளை சொல்ல முடியும். அந்த இடத்துல சுபகிரகங்கள், அசுபகிரகங்கள், அந்த இடத்துல பார்க்குற கிரகங்கள், அதை வச்சு அதனுடைய பலனை சொல்லிடலாம். இப்போ அதை நம்ம முன்னாடியே நம்ம பாவத்து பாவத்தில் சொல்லியிருப்போம். இந்த 11ஆம் பாவத்துலேருந்து ஒரு 11ஆம் பாவம் வேலை செய்யுது அப்படின்னா இந்த இடத்துலேருந்து ஒரு கிரகம் புத்தி நடக்குது, இந்த இடத்துலேருந்து ஒரு கிரகம் புத்தி நடக்குதுன்னா இது வந்து 4ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவமாக இருக்குது, 4ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவமாக இருக்குது. அப்போ 11ஆம் பாவம் லக்கணத்துக்கு நல்ல பாவம் தான், ஆனால் 4ஆம் பாவத்துக்கு கெடுதல் கொடுக்குற பாவமாக இருக்குது, 6ஆம் பாவத்துக்கு கடன் கொடுக்குற நோய் கொடுக்குற பாவமாக இருக்குது, 12ஆம் பாவத்துக்கு விரைய பாவமாக இருக்குது அப்படின்னு நம்ம அதை எடுக்கணும். அப்போ அந்த உறவுகள் யார், அந்த 11ஆம் பாவம் எந்த உறவோ அந்த உறவுகளுக்கு இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த 4ஆம் பாவம் எந்த உறவோ அந்த உறவுக்கும் 6ஆம் பாவ உறவுக்கும் இந்த 12ஆம் பாவ உறவுக்கும் இது பாதிப்புன்னு சொல்லலாம். அதுபோல் அப்பாவோட அம்மா, அப்பா அப்படின்றது 9ஆம் இடம், அப்பாவோட அம்மா அப்படின்றது இந்த 12ஆம் இடம். அதுதான் தாத்தா பாட்டின்னு எழுதிருக்குங்க. அப்பாவோட அப்பான்றது 9, அப்பாவோட அம்மான்றது 12. அப்போ 12ன்றது அப்பாவோட அம்மா, ஓகேங்களா? அதுபோல் அம்மா அப்படின்றது 4, அம்மாவோட அப்பா அப்படின்றும் போது 4லேருந்து 9 எடுத்திங்கன்னா இந்த இடம் 12ஆம் இடம். இது வந்து அப்பாவோட அம்மாவையும் அம்மாவோட அப்பாவையும் குறிக்கிற இடம் 12ஆம் இடம். அதுதான் இங்கே எழுதியிருக்கேன். இப்படி நீங்கள் உறவுகளை எடுத்து பாருங்கள், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப ஒரு தடவை இந்த வீடியோ புரியலைன்னா திரும்ப பாருங்கள். இதில் ஏதாவது சந்தேகம்னாலும் நம்மளை கேளுங்க. இதனால இது போல் வந்து எளிமையாக பலன், ஒரு ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு, ஜோதிட ஆர்வம் உள்ளவங்களுக்கு பலன் சொல்கிறதுல குழப்பமாக இருக்குது அப்படின்னா நம்மளுடைய வீடியோ வந்து எளிய முறையில் பலன் சொல்கிற விதிகளோடு இருக்குங்க. ஈஸியாக பலன் சொல்லலாம். அதுக்கான வகுப்புகளும் நம்ம நிறையா எடுத்திருக்கோம். இந்த நம்ம வீடியோவும் பாருங்கள். வகுப்புகள் ஏதாவது தேவைப்படும் பட்சத்துலேயும் நம்மளுக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கி படிக்கலாம். எல்லாமே வந்து ஆன்லைன் வகுப்பு தான் நம்ம எடுத்தது. அந்த வகுப்புகள் நம்மக்கிட்ட இருக்குது. அதை உங்களுக்கு டெலகிராமில் அனுப்பி விடலாம். அதுபோல் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுனாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் வந்து 9865550210, இந்த 210 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் போடுங்க. எந்த சந்தேகம் வேணாலும் எப்போ வேணாலும் கூப்பிடுங்க, நான் எடுத்து பதில் சொல்லுவேன். எந்த ஒரு விஷயம் படித்தாலும் புரிஞ்சுக்கிட்டு படிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. புது புது விஷயங்கள் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுபோல் இந்த வீடியோவும் நீங்கள் தெரிந்த நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஜாதகத்திலே மற்ற உறவுகளை பற்றி பார்த்துக்கலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.